நித்திர முழிக்கணும், கணக்கு பார்க்கணும். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இப்ப சரியா எங்க நிற்கிறோம் எங்களுக்கு தெரியாது. இதனால கபிலாஸ் பாத்தீங்கன்னு சொன்னா அழுது கொண்டிருக்கிறான். பேக் இந்த வாரம் தாங்கன்னு சொன்னா பாக்கிக்குள்ள அந்த பைகள் எல்லாம் அந்த கடைக்கு தேவையான பேக் இருக்கு தானே, கடைக்கு தேவையான பேக் எல்லாம் அதுக்கெல்லாம் போட்டு கொண்டு வரோம். எங்கட பேக்குள்ளேயே போட்டு கொண்டு வரோம். ஆகையால பின்னுக்கு இருக்கிற அழுகிறான் இருந்து என்னாலே நான் இனிமேல் நான் வரையில வரையில சொல்லி அழுது கொண்டிருக்கிறான். இந்த முறை ஒரு அனுபவத்துக்காக தான் பைக்கில் வந்தது. மற்றபடியே நீ பைக்கில் நாங்கள் இந்த மாதிரி அங்க ஆடைகள் பார்க்கறதுக்குன்னு சொன்னா நாங்கள் பைக்கில் வர மாட்டோம், பஸ்ஸில் வந்து டக்குன்னு போறதான். இந்த முறை ஒரு அனுபவம். நான் நின்றுட்டு போவோம். நின்றா தான் இப்ப நான் அங்க நின்று சொன்னா நானே பில் போட்டு கொண்டு இருப்பேன். இப்ப நான் இங்கே கேட்கல, அப்ப எங்கட பொடியங்கள் நண்பர்கள் இருக்கிறாங்கல்லானே, அவங்கள் பில் போட அவங்களும் பழகி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் 4 நாள் 4 அஞ்சு ஆண்டா என்ன மாதிரி நடக்கும், அவங்களும் பழகுறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும்ன்றதுக்கான தான் அந்த 4 நாளை கிட்ட இங்கே நான் நின்றேன். 4 நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இன்றைய வெள்ளிக்கிழமை சரியா செவ்வாய்க்கிழமை தான் உழைக்கிட்டு நான். உடுப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னா அருமையான உடுப்புகள் எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம், ஆர்டர் போட்டு கொண்டே இருக்கோம். வருஷத்தை Tamil Bros கடையோடைய கொண்டாடுங்கோ. எங்களோட கொடியங்கள் Tamil Bros Clothing சங்கானையில இருக்குது. சங்கானையில அதுல பெண்களுக்கான சில ஆடைகளும் எங்கட கடையில எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன மாதிரி ஆடைகள் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டி ஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள், யூனிசெக்ஸ் ஜீன்ஸ், மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா க்ராப் டாப், மற்றது பிளவுஸ், அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் உங்களோட கடையில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பெண்களுக்கு. இப்ப பெண்களும் ஆண்கள் மாதிரி தான், அதாவது ஆண்களோட தான் அணியினம். ஏன்னா ரெண்டிங் எல்லாம் மாறிக்கொண்டு போகுதோ. இப்ப என்னத்துக்கு நாங்க வந்திருக்கோம்னு சொன்னா இல்ல கபிலாஸ் அழ துவங்கி விட்டானு. உண்மைக்கும் அலண்டா பேய் அலை. அது பேக்கு பார்த்தா அவங்களுக்கு தெரியும், அவ்வளவு பெரிய பேக் உண்டு, ஜப்பான் பேக். அதான் பார்த்திருப்பீங்க, அவ்வளவுக்கு ஒரு பெரிய பேக் உண்டு. இப்ப நாங்கள் எங்கட பிளேண்டிய குடிப்போம். தரமா இருக்கு உண்மைக்கும் பிளேண்ட் தரமா இருக்கு. சுட சுட சட்டா அப்படி இருக்குது. அப்படியே குடிச்சிட்டு நாங்கள் விளைக்கிறோம். இப்ப நாங்க போற ரோட் பாத்தீங்கன்னு சொன்னா புத்தள ரோட். புத்தள ரோட்டால தான் நாங்கள் இப்ப போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கால தான் கூடுதலாக கொழும்புல இருந்து யாழ்ப்பாணமும், யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்போ வாகனங்கள் இந்த ரோட்டால தான் கூடுதலா போறது. இதுல சேஃப்டியான ரோட்டுன்னு சொல்றது. ஆனா காட்டு பாதை இவங்கால வர இரவு நேரங்கள்ல பயணிக்கலாது. இரவு நேரத்துல வாகனங்கள் போறது. நாங்க இரவு நேரத்துல போக மாட்டோம், உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்ப கொஞ்சம் ஆக்சிடென்டல் கூட தானே, ஆகையால பார்த்து மெதுவா போகணும். இனி பைக்கில் வர மாட்டோம். பைக் ஒருக்கா வாங்கினதோ பெரிய தூரம் கொண்டு ஓடணும்னு ஆசை, அதுக்கு அடுத்து ஓடினது. அங்க காலையில இருந்து எடுத்து கொண்டு வந்த பிறகு கொண்டு வந்து விட்டதுதான். அதுக்கு பிறகு இப்போ ஒரு பெரிய தூரம் கொண்டு ஓடி இருக்கு பைக். உண்மைக்கு நல்லா இருக்கு. பைக்ல இருந்து போக என்ன சொல்றது, கார்ல இருந்து போற மாதிரியே ஃபீலிங் இருக்குதாங்க. இதான எங்கட பைக், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மற்றது எனக்கு எல்லாருமே என்ன சொல்றது, எல்லாருமே என்னோட நண்பர்கள் இருக்கணும். சகோதரங்கள், இந்த வாழ்க்கையும் நல்லா தான் கிடக்குது. இந்த வாழ்க்கையை பற்றி சொல்றேன்னு சொன்னா, அதாவது இந்த பிசினஸ் வாழ்க்கை, நித்திர முழிக்கணும், கணக்கு பார்க்கணும். புதுசு தானே இப்ப எங்களுக்கு. என்ன சொல்றது, இப்ப முன்ன பின்ன எந்த ஒரு அனுபவமே இல்ல. ஆடை பிசினஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு அனுபவமே இல்ல. புதுசா ஒவ்வொன்றா நாங்க கத்துக்கொண்டிருக்கிறோம். இப்ப நல்லா இருக்குது, உண்மைக்கு நல்லா இருக்குது. இங்கால பைக்கில் வந்ததை பற்றி சொல்ல போனா அது பெரிய சோக கதை. பஸ்ஸில் வந்திருக்கலாம் தான், அது அனுபவத்துக்காண்டி பைக்கில் வந்து இனி பைக்கில் நாங்கள் வர மாட்டோம், அதையும் சொல்லியிருப்பேன் நான். இப்ப நேற்று பாத்தீங்கன்னு சொன்னா டிக்டாக்லயும் ஃபேஸ்புக்லயும் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். என்ன வீடியோன்னு சொன்னா இளநீ குடிக்கிற வீடியோ. அதுக்கு வந்த கொமெண்ட்ஸ் என்றால் வேறு லெவலில் கொமெண்ட்ஸ் போட்டிருக்கு. நான் கள்ளு குடிக்கிறேன் கள்ளு குடிக்கிறேன்னு சொல்லி நான் கள்ளு குடிச்ச வீடியோ கூட இவ்வளோத்துக்கு கொமெண்ட்ஸ் வரையில. கேரளால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு வீடியோ எடுத்து போடுறது, நான் கள்ளு குடிக்கிற மாதிரி அதை சொல்லியிருப்பேன். நான் கள்ளு குடிக்கிறத ஊக்குவிக்கல, கள்ளு நல்லம் சொட்டு குடிச்சா என்ன கொஞ்சம் குடிச்சா நல்லம்னு சொல்லி நான் காணொலி வந்து போட்டிருப்பேன். அதுக்கு கூட கொமெண்ட் வரையில. ஆனா இளநீ குடிச்சதுக்கு கொமெண்ட் வரையுது, கள்ளு குடிக்கிறான் கள்ளு குடிக்கிறான் கள்ளு குடிக்கிறான்னு சொல்லி, கள்ளு கல்லுன்னு சொல்லி, அதை பாக்கியது இளநீன்னு சொல்லி அப்படி எல்லாம் போட்டு கள்ளு குடிக்கிறான் கள்ளன் கள்ளன்னு சொல்லி ஏதோ ஒன்று எல்லாம் போடுறீங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு சந்தோஷம் தான். நீங்க என்ன இன்னும் பிரபலப்படுத்தி விடுறீங்க. நான் சும்மா கதைக்கணுன்றதுக்காண்டி கதைக்கிறேன், எனக்கும் பொழுதுபோக்கு வேணும் தானே.
அதான் இதுல போற பாதையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தேங்காய் பூ ரொட்டி இருக்கு தானே, தேங்காய் பூ ரொட்டி வச்சு வித்து கொண்டிருக்கணும். பார்க்க ஆசையா இருக்கு. இந்த இடத்த பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்ப நாங்கள் தேங்காய் பூ ரொட்டி சாப்பிட்றதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கால பொல் ரொட்டி என்று சொல்ற, தேங்காய் பூவை பொல் என்று சொல்றது போல. இந்த பாருங்க கடை எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல ஓரமா இயற்கையா தான் இருக்கு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க கண்ணுக்கு முன்னாலேயே வச்சு சுட்டு கொண்டிருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்கப்பா, எங்கட கண்ணுக்கு முன்னாலேயே வேலை நடந்து கொண்டிருக்குஞ்சு. அதுக்கும் விறகு அடுப்பில தான் அந்த ரொட்டியும் சுட்டு கொண்டிருக்கணும், பொல் ரொட்டி. நாங்கள் இப்போ பொல் ரொட்டியை சாப்பிட்டுட்டு அப்படியே வழிக்கிட போகிறோம். இங்கே சுட சுட தேநீர், விறகடுப்பை பார்க்க ஆசையாக தாங்க இருக்குதுங்க. சரி பொல் ரொட்டி சாப்பிடுவோம் கொண்டு வந்தா அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா அப்படியே பாருங்க ஓடிக்கொண்டிருக்கு தண்ணி, தெரியுதா? அருமையான ஒரு இடத்துக்கு பார்த்துலாம் இந்த கடையும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துல இருந்து அப்படியே நாங்கள் பொல் ரொட்டியையும் சாப்பிட்டு கொண்டு இந்த தண்ணி ஓடுறதை பார்த்து ரசிச்சு கொண்டே நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மாதிரி ஒரு அழகான இடம்ன்றதை பாருங்க. நீங்க பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலம் இருக்குது. அப்படியே போய் அந்த பாலத்தில் போயிட்டு தான் பொல் ரொட்டி ஒன்று சொல்லி போட்டு அப்படி திரும்பி வந்தேன் நான். அப்படியே பாலத்தை அப்படி கடந்து இங்கே வந்துட்டோம். இங்கே இப்போ பொல் ரொட்டி போட்டு கொண்டிருக்கு, நம்ம அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும் சகோதரங்கள். பாருங்க ரெண்டு பிளேண்டி. ஓ இந்த வேறங்க பொல் ரொட்டி வந்துட்டு சுட சுட இப்போதான் சுட்ட உடனே சுட சுட இங்கே வேறங்க அப்படி சூடு தெரியுது கையில. சட்டப்படி ரொட்டி உண்டு சாப்பிட்டு பார்ப்போம். என்ன சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
இங்க வேறங்க பொல் ரொட்டியை, பொல் ரொட்டி நல்ல உரைப்பு சம்பளம். சும்மா உங்கள் பிச்சு சாப்பிடுவோம். என்ன
வாங்க, அதுக்கு குளிச்சு குளிச்சு சாப்பிடுவோம்.
நல்லா தான் இருக்கும் குளிச்சு குளிச்சு சாப்பிட.
அங்க
அது பார்த்து நானுங்க
நல்ல ஒரு அலையொன்று ஓடுது.
அது காட்டி போட்டேன் போத.
நீங்க இப்போ காட்டிக்கொண்டு, நான் எங்க போனான் காட்டேக்க?
நீங்க இதுல போன் காய்ச்சி கொண்டு இருந்தீங்க ஒரு லவ்வரோட.
சரி, யாரோட?
லவ்வரோட யாரோட காய்ச்சி கொண்டு இருந்தீங்க?
நான் சிங்கிளப்பா, காதல் வேண்டாம்.
ஆ, நான் லவ் வரேன்.
நான் நீங்க சிங்கிளோ கமிட்டிட்டோ? முரட்டு சிங்கிள் தேவையில்ல கதை.
சிங்கிளும் இல்லை, கமிட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. சிங்கிள் இல்லை, சிங்கிள்.
ஆ சிங்கிள். ஏன் வீட்டில் அப்பா இருக்கிறார், அம்மா இருக்கு, அண்ணா இருக்கு, அது கமிட்டட் தானே. அப்ப நீங்க
இந்த இளம் பொடியாங்க சொல்லி கொண்டு வருவாங்களா அவனே சிங்கிள், முரட்டு சிங்கிள். அப்படி இல்லை, ஒரு லவ்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, சத்தம் பண்ணாம அப்படி இருக்கிறோம் நோமல, அவ்வளவுதான்.
சோழி சுரட்டு இல்லாம பறந்து தெரிகிறோம்.
சோழ சுரட்டு இல்லாம இருக்கிறோம். எங்கட வேலை வெட்டியை பார்த்து இருக்கோம், அவ்வளோ தான்.
ஆ
லைவ் එකක් දෙනවා.
யூடியூப்
நல்லா இருக்கு. இஞ்சி எல்லாம் போட்டு சட்டப்படி
சட்டப்படியா
தரம் தரம்.
நல்லா சாப்பிட்றீங்க என்ன?
இப்போ என்னன்னு சொன்னா அடுத்தது நாங்கள் இந்த லார்கோஸ் டிஷர்ட் இருக்குதானே, அதுதான் உடைச்சு எடுக்க போறோம். இந்த பாருங்க இடங்களை எப்படி இருக்குன்னு சொல்லி. இரவு பகலா வேலை.
மச்சான், இது கங்கர் போட்டா சொல்லு, இது கங்கையும் பண்ணியா சொல்லு.
யார் வந்தாலும் வருஷம் மட்டும் 20 முப்பர் வந்து எடுத்துட்டு போவோம். சட்டப்படி உடுப்பெல்லாம் இந்த ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
இதுல போட்டு அங்கே கொண்டு வா பயணிப்பேன்.
இந்த உதாரணத்துக்கு பாருங்க, இந்த மஞ்சள், இந்த மஞ்சளோட இன்னும் திறமை இந்த
மங்களகரமா இருக்கு.
சிவப்பு சிவப்பு
இந்த இந்த இது எடுப்போம். என்ன இந்த நம்ம பாருங்க, இந்த துணியை பாருங்க, சட்டப்படி துணி, ஜிஎஸ்எம் எல்லாம் சட்டப்படி நல்ல மொத்தம். இந்த எப்படி பேக் பிரிண்ட்
பேக் பிரிண்ட்
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
இந்த மாதிரி கணக்கு சாமான் இருக்குது. உங்களுக்கு டீசெண்டா உடுப்பு போகணும்னா இந்த இது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தரமான ஒரு டிஷர்ட். என்ன டிஷர்ட் இல்ல, இது ஷர்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கும்.
ஷர்ட்டு,
இந்த தரம் ஐஞ்சு கொடுக்கும். போட்டிங்கன்னு சொன்னா சட்டை அப்படி தான் கிடக்கும். உங்களுக்கு வேணும்னு சொன்னா நான் நாளைக்கு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. தரேன் ஞாபகம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் ஜீன்ஸு.
ஜீன்ஸ், இந்த ஜீன்ஸ் அதுக்கு மாதிரி எடுத்திருக்கோம். இந்த ஜீன்ஸ் இந்த வேற இந்த இதுல பார்த்தா கல் வச்ச மாடல். இது கல் வச்சு நல்ல நீட்டா தரம் தரம் சாமான் எல்லாம் இறக்கி வச்சிருக்கோம். இந்த முறை மற்றது இந்த இதெல்லாம் சட்டப்படி இப்படி கணக்கு ஐட்டங்கள் அங்கால அங்கா அடுக்கி கொண்டு இருக்கான் நண்பன் பாருங்க.
உள்ள வச்சு நல்லா பண்ணுவோம் மச்சான்.
இந்த இங்க இதை பாருங்க, இது எப்படி சாமான் பாருங்க, சட்டப்படி இங்க நீட்டு
கவிலாஸ் இருக்கா கவி கவிலாஸ்
இந்த கவிராச பாருங்க. இங்க 10 வயசுக்கு மேற்பட்டாக்கள் இங்க வந்து உடுப்படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டியூஷனுக்கு போற பிள்ளைகள் எல்லாம் வந்தீங்கன்னு சொன்னா, பொடியங்க வந்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து உடுப்படுக்கக்கூடிய இருக்கும்.
எடுத்துருக்கோம் எடுத்துருக்கோம்.
இந்த சின்ன சைஸ்ல எல்லாம் இந்த முறைகள்ட்ட வந்திருக்கு. இந்த இதெல்லாம் ஒரு 10 வயசு பொடியும் போடலாங்கடா இந்த மாதிரி.
ஓ
ஒரு மீடியம் சைஸ் உள்ள பொடிகள், ஸ்மால் சைஸ் உள்ள பொடிகளுக்கு இந்த செட் சரியா இருக்கும்.
இந்த செட் சரியா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா லார் கோஸ்ட் வந்திருக்கு. அப்படி டிஷர்ட் குலர் டிஷர்ட் எல்லாம் வந்திருக்கு இந்த முறை கணக்க. இங்க இது அப்படி சாமான், இது அப்படி புதுசா வந்திருக்கு சாமான்.
நான் அடி பொலி ஐட்டம் எல்லாம் வந்து
எப்படி சட்டப்படியா?
ஓ
சட்டப்படி இப்பதான் இறக்கி ஒன்று வந்து நாங்க
இப்போதான் வாங்கி ஸ்ரீலங்காவுக்கு சுடுவது ஷாமா.
சுடுவுது, பேக்கிங் கூட சுடுவுது.
சுட சுட வந்தது என்ன என்ன கொஞ்சம்
ம்
ஏன் கச்சாண்டியா வர நீங்க?
நேரத்துல
நேரம் போ போ குரலும் மாறுது, நித்திர குரல்.
உங்க இது இது இப்போ இது தரேன் ஞாபகம். இந்த இதை பாருங்க, இது சுட சுட வந்தது. இந்த எப்படி சட்டப்படி ஆயிட்டான்.
அதான் கொஞ்சம் எரிஞ்ச மனதை சுட்டு போட்டுருந்தாங்க.
சுடி
அங்கே அடுத்தது அது பக்கத்துல இருக்கு டிஷர்ட், அது கீழே இருக்கு.
இங்க பாருங்க, நித்திரையில எப்படி குளவரண்டு தெரியும், வளம் மாறி எல்லாம் குளவுறாங்க பாத்தீங்களோ?
இதெல்லாம் புதுசா எப்போ வந்தது?
அது நான் கொள்ள மச்சான். கபிலாசில் போட்டு போனோம், நான் செக் பண்ண போறேன்.
சோட்ஸோ
உங்க நண்பனை காட்டல.
இது இது இருக்கிறது நீ இதடா என்ன கட் பண்ண கட் பண்ண.
முழங்காலெல்லாம் கொதிச்சுதான்.
அவன் வந்துட்டான் வந்துட்டான். அக்குட்டியும் ஜியா குட்டியும் பேட்ட. ஓ ஓ
வெளிநாட்டு சாமான் துறை, வெளிநாட்டு பலகாரங்கள் நடக்குதுப்பா.
மச்சான் கஷ்டம் நிற்க போடுவார்.
இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா 1:20 காலமே. இப்பயும் எங்கட வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. என்னடா ரக்ஸான்
அருமையா நடக்குது.
இங்க வாரா வேற எங்கட செல்லி என்ன நித்திரிய காட்டு கண்ணுல காட்டுடா.
நேரில் காட்டு.
எத்தனை 1:20 காலமே நேரம். இந்த வேறுங்கோ அதிகாலை.
அதிகாலையில் சூரியனை எழுப்பி
எங்கட ஞாயிற்றுக்கிழமை எங்கட இதுக்காண்டி நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கோம் கடுமையா. இந்த செல்லி நித்திர கொள்ள கொள்ள வேலை செய்து கொண்டிருக்கார். அங்க கபிலாஸ் ஒருத்தர் நித்திர கொண்டு கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட நண்பன் மேனியும் வந்திருக்கிறார். எங்கூட கிருஷ்ணமேனன். எங்கடா அவனை மூத்த காராட்டி மூத்தர் கட்டி காட்டுறா.
விளையாட விளையாட, நீ இங்கே விளையாட.
தலையை காட்டுங்க.
இவர் தான். ஓகே, வேற லெவல்ல உடுப்புகள் வந்து இருக்குதுங்கோ, வந்து வாங்கிட்டு போங்க நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. வேற என்ன இப்படி தானடா மச்சான், இரவு இரவா வேலை செய்யத்தான் வேணும். வேலை செய்தாதான் உழைக்கலாம். என்னடா மச்சான்
படுத்துட்டு கூடிய கடையில்
என்ன விடிஞ்சு போடும், விடிஞ்சா கடை திறக்கணும். நாளைக்கு 10 மணிக்கு கடை திறக்கணும் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நார்மலா கடை பூட்டு ரெண்டாலும் 10 மணிக்கு திறப்போம். இன்றைக்கு தான் கொழும்புலேருந்து வந்தது. வந்த உடனே அப்படியே இன்றைக்கு ஃபுல்லா வேலையில இறங்கியாச்சு.
இந்த போட்டு வதைக்கிறான்.
நித்திரையும் இல்லை ஒன்றும் இல்லை.
கொழும்பால வந்தவனை போட்டு வதைக்கிறான் தக்காளி பழம்.
ஆகட்டும் ஐயா,
ஒன்றரை ஆகட்டா மிஞ்சாளரா?
ஒன்றரை ஆகட்டும்.
ஏன்னா பிளேனியே குடிக்க போறீங்க வைக்கிறது.
இந்த புளியஞ்சி இன்னும் கொஞ்ச நேரத்து அளவில் கடை கொண்டு வந்துடுவாங்க, சாப்பாடு கடை. என்னடா
ஓ பிளேனி வைக்கிற மாதிரி கொஞ்சம்
இன்னும் ஒரு மணி நேரம் வந்துருக்காங்க.
ஓ அப்போ போத்தான் இருக்கு.
போய் குடிச்சிட்டு இப்படி விட்டு போவோம். என்ன
குடிச்சிட்டு போயிட்டு வீட்டை வேண்டாம் ஏற்கனவே போய் நான் உடுப்படுத்தினா இல்லையா, அதை போட்டு நான் நிற்கிறேன், நீ இதோட நில்லு.
பரவாயில்ல, நீயே யாரது தருவ என்னோட படுத்த எடுத்து எடுத்து. இதுல இருக்கிற சாமான் பாத்தீங்கன்னு சொன்னா
ஆச்சு கால் எடுக்குதுடா.
நாளைக்கு திருப்பி கங்கர் செய்யற மூளைக்கு மடிச்சு வச்சதுக்கு திருப்பி கங்கர் ஏற்குவோம்.
இப்ப இதை ஒண்ணு உடைப்போமா சாமான ரெண்டு உடைச்சாதான் வீட்டை போகலாம், இல்லாட்டி கஷ்டம்.
தூக்கு கூட
என்ன பண்ணி
தூக்கி கொட்டுறா மேனாஸ் தூக்கி மச்சான் கங்கர் கிட்ட தான் இல்லைங்க. நல்ல ஒரு இடம் பாருங்க பார்ப்போம். அட்டி பொள்ளி இடம் கொண்டு வந்துட்டேன்.
அட்டி போலி இடம் கொண்டு கண்டுபிடிச்சாச்சா?
கண்டுபிடிக்கிறேன். இந்த டிஷர்ட் அள்ளி வைக்க விலை கொஞ்சம் ஐயா அங்கிட்டு போய் நில்லு வாரு.
வீடியோ கட் பண்ணி போட கட் வீடியோ பண்ணி போடணும். அதுக்காரு இந்தா
இடம்
இங்க பாருங்க, இதுக்குள்ள என்ன ரெண்டு பாத்திரம் கிடக்கு. இந்த பாத்திரம் உடைச்சா தான் நாங்கள் வீட்டை போகலாம். என்ன உடைப்போம்?
உடைப்போம் சரி.
இது அடக்கம் செய்யறது.
கங்கர் இல்லை கங்கர்
இது ஹேங்கர் இல்லை, எல்லாம் மடிச்சு வச்சு காட்டுறதாமா.
மடிச்சானுக்கும் இடம் கிட ஒரு இடம் பார்த்தோம் இடம் இடத்தையும் பார்த்தோம் கங்கரை படுத்தோம் நான் பாரு.
மடிச்சு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. என்ன
இது எப்ப அடக்கம் செய்யறது?
எது சார் நேரம் என்ன?
இது செய்வோம்.
போன பார்த்து
நேரம் சரியாக 2:59.
3 மணி சொல்லுங்க.
3 மணி
வேணும் என்ன
இல்ல இப்ப 59 மணிக்கூடல
அப்படி நேரம் அதை பார்த்தா ஆக்கள் சொல்லினோம் மாத்தி வச்சுக்கணும். இது
நேரங்கட மணிக்கூட ஒரு நிலையில
காலம் 3 மணிக்கு தான் வலிக்கிட்டு போறோம்.
அதுக்குள்ள மணிக்கூடுமே இல்லை. இல்லை 3 மணி தான்.
நாளைக்கு 10 மணிக்கு வந்து கடையை துறக்கணும். அதுக்கு முதல் கணக்கு வேலைகளும் இருக்குது.
சிஆர்எம் இந்த வரையிலையோ?
வேற வேற
வரும். ஆனா வேற அப்படி.
டேய் என்ன துறப்பு இஞ்ச கிடக்கு. ஓகே நிப்பாட்டுங்க.
ஓகே, இந்த சூரியன் உதிக்க போதும் வர போ.
சூரியன் வரப்போறாரோ? என்னடா அதுக்கு சூரியன் வரப்போறாரு? நேரம் சரியாக இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:40 இருக்கும். இப்போ கடைக்கு வலிக்கிட்டுட்டேன். நேற்று தெரியும் உங்களுக்கு சரியாக பிந்திட்டு 3 மணி ஆயிட்டு வாரத்துக்கு. 3 மணிலேருந்து கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் தான் நித்திரையும், 5 மணி அளவும் இல்லை. இப்போ 10 மணிக்கு இன்றைக்கு கடை திறக்கன்னு சொல்லியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை நார்மலாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை விட்டு இன்றைக்கு 10 மணிக்கு திறக்கன்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த வகையில் இப்போ நான் கடைக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சகோதரங்கள் வெள்ளனே வந்துட்டாங்க கடைக்கு. இப்போ அடிச்சிருந்தவ, அதாவது பெரிய ஒரு ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறீங்க சகோதரங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன வருவீங்க உடுப்படுக்கணும்னு சொல்லி அடிச்சிருந்தோம். அதுதான் அவசர அவசரமாக வழிகிட்டு போய் கொண்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போக போக என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் சகோதரங்கள். என்ன எங்க அந்த உடுப்படுத்த நீ வடிவா இருக்கிற?
Tamil bro clothing, Tamil bro clothing இருக்கு.
ஆடா ah
நான் Tamil bro clothing store.
அப்படியோ?
ஓ அப்படிதான் நீ அந்த இதில் கிடக்குது.
எடா அது உரிக்கிறே.
நான் உரிக்கிற கொஞ்சம் ஞாபகம் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி.